கோயிலுக்கு வந்திருக்கோம். இங்கே பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு ஐயாவுக்கு சாப்பாடு ஊட்டி விட்ருக்கேன். இந்த மழையில் நாங்கள் வந்து குலதெய்வம் பிரார்த்தனை கோரிக்கையை சரி பண்ணலான்னு வந்திருக்கோம். கோரிக்கை நிறைவேற்றி பண்ணிட்டோம். இங்கே ஆடு மா இது ஆடு எல்லாம் வெட்டுவாங்க, கோழி வெட்டுவாங்க, பன்னியெல்லாம் வெட்ட மாட்டாங்க. ஆடு கோழி வெட்டுவாங்க. ஆனால் நான் இப்போது ஆடு கோழிலாம் வெட்டலை. நான் உயிரை கொல்லக்கூடாதுன்ற எண்ணத்தில் இருக்கேன். ஒவ்வொரு உயிரும் கடவுளுக்கு சம்மதமானது, கடவுளுக்கு சொந்தமானது, அந்த சிவனுக்கு சொந்தமானது. ஒவ்வொரு உயிரிலும் சிவன் இருக்கார். அதனால் கோயிலுங்களுக்கு ஆடு கோழி வெட்டுறதை விட்டுட்டு அதுக்கு பதிலாக பூசணிக்காய், எலுமிச்சம்பழம், தேங்காய் பலியிடலாம். அதுக்கே சமமானது. எந்த கடவுளும் ஆடு கோழி கேட்டு உங்களை கொடுமைப்படுத்தலை, கஷ்டப்படுத்தலை. ஆனால் மக்களே, ஆடு கோழி கடவுளுக்கு நம்ம குலதெய்வத்துக்கு வெட்ட வேண்டாம். நம்ம குலதெய்வத்துக்கு ஆட்டுக்கு பதில் பூசணிக்காய் வெட்டலாம், கோழிக்கு பதில் தேங்காய் வெட்டலாம், எலுமிச்சம்பழம் வெட்டலாம். இதுவே நம்ம அழகு. குலதெய்வம் அதை ஏற்றுக்கொள்ளும். ஓம் சிவாய நம. Mooligai kirukkan YouTube channel பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ உங்களுக்கு கிடைக்குன்னா பெல் பட்டனை அழுத்திருங்க. வாழ்க வளமுடன்.